தேர்தல் பத்திரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் மற்றொரு அதிரடி உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இந்த உத்தரவின் மூலம் தேர்தல் பத்திரம் தொடர்பாக காக்கப்பட்டு வரக்கூடிய யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்திருக்காங்கிற விவரம் விரைவில் தெரியறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகியிருக்கு. இப்போ தேர்தல் ஆணைய இணையதளத்துல வெளிவந்திருக்கக்கூடிய தேர்தல் பத்திர விவரங்களின்படி பல பிரபல நிறுவனங்கள் பல கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலம் கட்சிகளுக்கு நன்கொடை அளிச்சிருக்காங்க. அதுல பெரும்பாலான தொகை ஆளும் பாஜகவுக்கு போயிருக்கிறதால அரசியல் வட்டாரத்துல ஒரு பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எந்தெந்த நிறுவனங்கள் எவ்வளவு தொகை அளிச்சிருக்கின்றன, எந்தெந்த கட்சிகள் எவ்வளவு தொகை பெற்றிருக்கின்றன அப்படிங்கிற விவரங்களை பற்றிய விரிவான விஷயங்களை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. உங்களிடம் பேசுவது ஆர் ராமலிங்கம். நீங்க இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்துங்க. வீடியோவை முழுசா பார்த்துட்டு உங்க மனசுல பட்ட கருத்துக்களை பதிவிடுங்க. வாங்க நாம தேர்தல் பத்திர விஷயத்துக்கு இப்ப வரலாம். தேர்தல் பத்திர திட்டம் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு கடந்த பிப்ரவரி பதினைந்தாம் தேதி தீர்ப்பு வழங்குது. அதோட இந்த பத்திரங்கள் விநியோகம் தொடர்பான விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் பாரத ஸ்டேட் வங்கி சமர்ப்பிக்கவும், அதை தேர்தல் ஆணையம் தன்னுடைய வலைதளத்துல மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் வெளியிடவும் மார்ச் பதினோராம் தேதி உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருந்தது. பாரத ஸ்டேட் வங்கி கால அவகாசம் கோரி தாக்கல் செய்த ரிட் மனு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில அந்த வங்கி உச்சநீதிமன்ற உத்தரவின்படி பன்னெண்டாம் தேதி மாலையில தேர்தல் ஆணையத்திட்ட தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான விவரங்கள் அடங்கிய இரண்டு பென்டிரைவ்களை கொடுத்ததாக சொல்லப்பட்டது. இதை ஆய்வு செய்த தேர்தல் ஆணையம் இந்த தகவலை தனது அதிகாரப்பூர்வமான இணையதளத்துல மார்ச் பதினாலாம் தேதி இரவு எட்டு மணி அளவுல பிடிஎஃப் ஃபைலா வெளியிட்டது. ரெண்டு பட்டியல்கள்ல ஒண்ணுல பத்திரம் வாங்கியவர்கள் விவரங்களும் இன்னொன்னுல அரசியல் கட்சிகள் பெற்ற பத்திரங்களின் விவரங்களும் இருக்கு. தேர்தல் ஆணையத்திடம் பாரத ஸ்டேட் வங்கி அளித்த தரவுகளின்படி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாயிரம் கோடிக்கு மேல அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரம் மூலமாக நன்கொடை வழங்கப்பட்டிருக்கு. பத்திரங்கள் வாங்கின உயர்மட்ட நன்கொடையாளர்கள் மட்டும் ஐயாயிரத்தி எண்ணூத்தி முப்பது கோடிக்கு தேர்தல் பத்திரத்தை வாங்கியிருக்காங்க. இது மொத்த நன்கொடையில நாற்பத்தெட்டு சதவீதமாக இருக்கு. தேர்தல் நிதி தொடர்பான தகவல்கள் இதுவரைக்கும் மூடி மறைக்கப்பட்டிருந்த நிலையில இப்ப ஓரளவு விவரங்கள் பொதுவெளிக்கு வந்திருக்கு. நன்கொடை பத்திரங்கள் வாங்கின நிறுவனங்கள், தனிநபர்கள் பெயர்களும், நன்கொடை பத்திரங்களை பணமாக்கிய அரசியல் கட்சிகளும் அவர்கள் பெற்ற மொத்த நன்கொடை விவரமும் இப்ப கிடைச்சிருக்கு. ஆனா யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு நன்கொடை அளித்திருக்காங்க அப்படிங்கிற விஷயம் மட்டும் இன்னமும் பாரத ஸ்டேட் வங்கியின் தகவல் மூலம் வெளிப்படுத்தப்படல. இதுக்கு காரணம், தேர்தல் நன்கொடை பத்திரங்களை ஒருவர் வாங்கும் போது அந்த பத்திரத்தில் ஒரு பிரத்யேக எண் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த எண்களை இன்னும் பாரத ஸ்டேட் வங்கி வெளியிடவில்லை. இதனால இந்த விஷயத்துல இன்னமும் ரகசியம் காக்கப்பட்டு வருது. அதுக்கு பாரத ஸ்டேட் வங்கியும் தொடர்ந்து துணை போவதும் தெரிய வந்திருக்கு. இந்த நிலையில தேர்தல் பத்திரம் தொடர்பான வழக்கு மீண்டும் மார்ச் பதினைந்தாம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை உச்சநீதிமன்றத்துடைய விசாரணைக்கு வந்தது. அப்போ தேர்தல் பத்திரங்கள் தொடர்பான அனைத்து தகவல்களையும் வெளியிட எஸ்பிஐக்கு உத்தரவிடப்பட்டிருந்த நிலையில தேர்தல் பத்திர பிரத்யேக எண்களை வெளியிடாதது ஏன்? தேர்தல் பத்திரங்கள் எந்த தேதியில வழங்கப்பட்டது, யாரால் வழங்கப்பட்டது, யாரால் பணமாக்கப்பட்டது அப்படிங்கிற அடுக்கடுக்கான கேள்விகளை நீதிபதிகள் எழுப்பினாங்க. தேர்தல் பத்திரங்கள் விவகாரத்துல பிரதிவாதிகளாக இல்லாவிட்டாலும் எஸ்பிஐ இங்க வந்திருக்கணும். வரும் திங்கட்கிழமைக்குள்ள, அதாவது மார்ச் பதினேழாம் தேதிக்குள்ள எஸ்பிஐ அனைத்துக்கும் பதிலளிக்கணும், இந்த பத்திர வரிசை எண்களையும் வெளியிடணும் அப்படின்னு பாரத ஸ்டேட் வங்கிக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. அதோட பாரத ஸ்டேட் வங்கிக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி மார்ச் பதினெட்டாம் தேதிக்குள்ள பதிலளிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. இதன் மூலம் தேர்தல் பத்திரங்கள் ஊழல் பத்திரங்களாக இதுவரை இருந்து வந்திருக்கிறது பொதுமக்களின் பார்வைக்கு இப்போ வந்திருக்கு. தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கிற பட்டியல் படி ஆளும் பாஜக ஆறாயிரத்தி அறுபது கோடியே ஐம்பத்தோரு லட்சத்தி பதினோராயிரம் ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை பெற்று, அதையடுத்து இரண்டாவதாக அனைத்திந்திய திரிணாமுல் காங்கிரஸ் ஆயிரத்தி அறுநூத்தி ஒன்பது கோடியையும், மூன்றாவதாக அனைத்திந்திய காங்கிரஸ் கமிட்டி ஆயிரத்தி நானூத்தி இருபத்தோரு கோடியே தொண்ணூறு லட்சமும் தேர்தல் பத்திரம் மூலம் நன்கொடை பெற்றிருக்காங்க. பாரத ராஷ்டிரிய சமிதி ஆயிரத்தி இருநூத்தி பதினாலு கோடியே எழுபது லட்சத்தை பெற்று நான்காவது இடத்துல இருக்கு. எழுநூத்தி எழுபத்தி ஐந்து கோடியை பிஜு ஜனதாதள கட்சி பெற்றிருக்கு, அது ஐந்தாவது இடத்தை பெற்றிருக்கு. அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடியை தேர்தல் பத்திரம் மூலம் திமுக நன்கொடை பெற்று ஆறாவது இடத்தை அடைஞ்சிருக்கு. முன்னூத்தி முப்பத்தி ஏழு கோடி பெற்று ஏழாம் இடத்தை ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியும், இருநூத்தி பதினெட்டு கோடியை பெற்று தெலுங்கு தேச கட்சி எட்டாவது இடத்திலையும், சிவசேனா கட்சி நூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி பெற்று ஒன்பதாம் இடத்தை பெற்றிருக்கு. இதை தொடர்ந்து ராஷ்டிரிய ஜனதா தள் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது கோடியும், ஆம் ஆத்மி கட்சி அறுபத்தைந்து புள்ளி ஐம்பது கோடியும், ஜனதாதள செக்யூலர் கட்சி நாற்பத்தி மூணு கோடியே ஐம்பது லட்சமும், சிக்கிம் கிரண்டிகாரி மோர்ச்சா முப்பத்தாறு கோடியே ஐம்பது லட்சமும், நேஷனலிஸ்ட் காங்கிரஸ் பார்ட்டி முப்பது கோடியே ஐம்பது லட்சமும், ஜனசேனா பார்ட்டி இருபத்தோரு கோடியும், அத்தியக்ஷ சமாஜ்வாடி பார்ட்டி, பீகார் பிரதேஷ் ஜனதாதள் இதெல்லாம் தலா பதினாலு கோடியும் பெற்றிருக்காங்க. அதிமுக ஆறு கோடி பெற்று இருபதாவது இடத்துல இருக்கு. ஆனா எந்தெந்த நிறுவனங்கள் எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு பணம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற விவரம் மட்டும் இன்னும் வெளியாகல. தேர்தல் பத்திரம் தீர்ப்பு வெளியாகும் வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு தேர்தல் பத்திரங்கள் பாரத ஸ்டேட் வங்கியால விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பது பத்திரங்கள் அரசியல் கட்சிகளுடைய கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கு. மீதம் இருக்கிற நூத்தி எண்பத்தி ஏழு பத்திரங்களுடைய தொகை பிரதமருடைய தேசிய நிவாரண நிதி கணக்குல வரவு வைக்கப்பட்டிருக்கு. அதிகபட்சமாக சாண்டியாகோ மார்டினுடைய ஃபியூச்சர் கேமிங் மற்றும் ஹோட்டல் சேவை நிறுவனம் மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடிக்கு தேர்தல் பத்திரங்களை வாங்கியிருக்கிறது தெரிய வந்திருக்கு. பட்டியல் படி தேர்தல் பத்திரங்கள் மூலம் அதிக அளவுல பணம் கொடுத்த முதல் பத்து நிறுவனங்கள் விவரமும் கிடைச்சிருக்கு. Future Gaming and Hotel Services P R அதுதான் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடிக்கு பத்திரங்கள் வாங்கியிருக்கு. Mega Engineering and Infrastructures Limited வந்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு கோடி வாங்கியிருக்கு. Quick Supply Chain Private Limited வந்து நானூத்தி பத்து கோடியும், வேதாந்தா லிமிடெட் நானூறு கோடியும், ஹால்டியா எனர்ஜி லிமிடெட் முன்னூத்தி எழுபத்தி ஏழு கோடியும், பாரதி குரூப் இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடியும், S L Mining and Inds Limited இருநூத்தி இருபத்தி நாலு கோடியும், Western U P Power Transmission Company Limited இருநூத்தி இருபது கோடியும், Keventer Food Park Infra Limited வந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு கோடியும், மதர்லால் லிமிடெட் நூத்தி எண்பத்தி ஐந்து கோடியும், டிஎல்எஃப் குரூப் நூத்தி எழுபது கோடியும், உட்கல் அலுமினா இன்டர்நேஷனல் நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி மூணு கோடியும், Jindal Steel and Power Limited நூத்தி இருபத்தி மூணு கோடியும், பிர்லா கார்பன் இந்தியா நூத்தி ஐந்து கோடியும், ரங்டா சன்ஸ் நூறு கோடியும், டாக்டர் ரெட்டிஸ் எண்பது கோடியும், பிரமால் இன்ஜினியர் குரூப் அறுபது கோடியும், நவ்யுகா இன்ஜினியரிங் ஐம்பத்தி ஐந்து கோடியும், ஷிரடி சாய் எலக்ட்ரிக்கல்ஸ் நாற்பது கோடியும், சிப்லா லிமிடெட் முப்பத்தொன்பது புள்ளி ரெண்டு கோடியும், லக்ஷ்மி நிவாஸ் மிட்டல் முப்பத்தைந்து கோடியும் தேர்தல் பத்திரங்களை வாங்கி அரசியல் கட்சிகளுக்கு நன்கொடையாக கொடுத்திருக்காங்க. இருநூத்தி பதிமூணு பேர் பத்து கோடிக்கும் அதிகமாக நன்கொடைகள் அளிச்சிருக்கிறதும் இந்த பட்டியலில் இருந்து தெரிய வருது. இப்போ நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்களில் காணப்படக்கூடிய எண்களை வெளியிடச் சொல்லி எஸ்பிஐக்கு உத்தரவிட்டிருக்கிற நிலையில எந்த கட்சி யாரிடம் எவ்வளவு தொகை வாங்கியிருக்குங்கிற விவரம் திங்கட்கிழமைக்கு மேல தெரிய வரும். அதன் பிறகு அரசியலில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும். அது வரக்கூடிய மக்களவை தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.